யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வஸல்லிம். பெருமதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய சஜ்ஜாதாக்களே, அல்லாஹ் தஆலா நமக்கு செஞ்ச ஒரு பெரிய பாக்கியம் நாகூர் எஜமானுடைய அந்த உருவத்தில் கலந்துட்டு அவங்களுடைய ஃபைசானையும் அவருடைய அருளையும் பெறக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் நம் அனைவருக்கும் அருள் புரிந்தானே அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அருமையானவர்களே,
சர்க்கார் சொல்லுவாங்க, பாதுஷா நாயகம் எத்தனையாவது உருசுது? நானூத்தி அறுபத்தி ஒன்பது. ஆயிரத்தி வெறும் நானூத்தி அறுபத்தி ஒன்பதாவது. அப்ப சர்க்கார் மறைஞ்சு நானூத்தி அறுபத்தி ஒன்பதாவது வருஷம் ஆயிடுச்சு. ஒன்பதாவது வருஷம் நடக்குது. இப்போ அவங்களோட சரித்திரமே தெரியாத ஒரு கூட்டம் வந்து நிக்குது. எஜமானை பார்த்ததும் இல்லை, அவங்க சரித்திரமும் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. ஆனா ஒரு கூட்டம் கூடுது, காதலர்கள் கூட்டம். என்னன்னே விளங்காதே ஒரு கூட்டம் கூடுது. ஆனா அவங்கள நேசிக்கிறாங்க, காதல சர்க்காரை நேசிக்கிறாங்க, காதலிக்கிறாங்க. அதனாலதான் இந்த மழையில வெயில்ல வர்றாங்க. இல்லாட்டி எப்படி வருவாங்க? நனைஞ்சில வர்றாங்க, கூட எடுத்துட்டு வர்றாங்க. கொடியேற்றுற நீ பார்த்தா ஊத்துற மழையில நனைஞ்சிறது கொடியேறதை பாக்குறாங்க. அந்த மாதிரி ஆசிரியர்களா இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு நம்ம சர்க்கார் சொன்னாங்க. எஜமா தான் வாழ்ந்த காலங்களில் தன்னை பற்றி மக்களுக்கு அவங்க எடுத்துரைக்கவில்லையா, நான் யாருங்கிறத சொல்லவே இல்லையா, தன்னை பெருசாக பிரஸ்தாபிக்கவில்லை, தன்னை மறைத்து ஹக்கை சொன்னார்கள், ஹக்கை பற்றி மக்களுக்கு சொன்னார்கள். ஆனா அவங்க செஞ்ச சேவை. அதனால அல்லாஹ் என்ன ஆக்கிட்டானா, அவங்களுடைய மறைவுக்கு பிறகு கியாம நாள் வரை வரக்கூடிய மக்களுக்கு நீங்க யாருன்னு நான் எடுத்து சொல்வேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதான் இன்றைக்கு வந்து அந்த மக்கள் பார்க்காத மக்கள், அவங்க சரித்திரமே படிக்காத மக்கள், ஒரு கூட்டம் கூடுது பாருங்க, அவங்க பேர் சொன்னு வர்றாங்க, எல்லா இனத்து மக்களும் வர்றாங்க பாருங்க, ஒரு ஆசிரியர்கள் காதலர்கள். அது காரணம்னு சொல்லிட்டு
தேவாக்கள் பேச சொல்லும் போது ஃபஸ்ட்டு இதான் என் மனசுலேயே பட்டுச்சு. வைத்திய நாயகன் தர்பாரில் உட்காந்துருக்கும் போது எஜமா சொன்னாங்க, நாகூர் எஜமா நானூற்றம்பது வருஷத்துக்கு மேலே ஆச்சு உருஸ் நடந்துட்டு இருக்கு.
ஆஹ்
அப்படி இருக்கும்போது அந்த காரணம் இன்னைக்கு வரைக்கும் அவங்க காலத்தில் வாங்கின யாருன்னு நமக்கு தெரியல. ஆனால் அவங்க இன்னைக்கு வரைக்கும் நல்லா காட்டிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்ன? தன்னை மறை.
இன்னொரு சின்ன செய்தி சொல்றேன், இன்னொரு செய்தி சொன்னாங்க சர்க்காரு. எஜமானுடைய ஜீவிய காலத்துல அவங்களுடைய அவங்க தன்னுடைய தேவையை யாரிடத்திலும் எடுத்து வைக்கல. தனக்கு என்ன தேவைன்னு யார்ட்டையும் அவங்க சொல்லல. அது தன்னுடைய தேவையை அல்லாஹ் கிட்ட தான் கேட்டு வாங்கி நிறைவேற்றிக்கிட்டு இருந்தாங்க.
அவங்க ஈமானுடைய பவர் என்னன்னு அல்லாஹ் இப்ப காட்டுறானா.
அல்லாஹ்.
எப்படி அல்லாவை விளங்கி இருந்தாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ்வை அவங்க எப்படி விளங்கி இருந்தாங்க அப்படிங்கறது அல்லாஹ் காட்டுறானா.
ஜி
அவங்க ஹீன ஹயாத்துல அவங்களுக்கு கராமத்தை கொண்டு ரிஸ்க் கொடுத்தான்.
ஜி ஜி
யார்ட்டையும் இப்ப கையேந்தி நிக்கிற மாதிரி ஆக்கல, யார்ட்டையும் பல்ல அடிக்கிற மாதிரி ஆக்கல.
ஜி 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 ஜி
நவுத்து சர்க்காரை தேடி வந்து அல்லாஹ் அவங்க காலடியை தேடி ரிஸ்க் அனுப்பிச்சான்.
ஜி ஜி
இப்ப அவங்க மறைவுக்கு பிறகு அவங்க விளங்குற லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய பவர் அல்லாஹ் காட்டுறானா.
ஜி ஜி அல்லாஹ்
அவங்க சந்ததிகளுக்கு கியாம நாள் வரை சோறு போடுறானா.
அல்லாஹ். ஜி ஜி
எஜமானுடைய தர்பார்ல வரக்கூடிய அந்த சன்மானங்கள் இருக்கு, காணிக்கைகள்ல அது ஒரு பைசா கூட எஜமானுக்கு போல அந்த சந்ததிகள் சாப்பிடுறாங்க.
ஜி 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 ஜி
அது அவங்க விளங்குன லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய பவர் அல்லாஹ் காட்டுறான்.
ஜி ஜி ஜி
எப்படி அல்லாவை இலாவா எஜமா விளங்கி இருக்கிறாங்க பாரு.
ஜி ஜி
அவங்களுக்கும் கொடுத்தாங்க ஹயாத்துல, யார்ட்டையும் கேட்க கேட்கிற மாதிரி அல்லாஹ் வைக்கல.
ஜி ஜி
அவங்க மறைவுக்கு பிறகு அவங்க பேரால கியாம நாள் வரை அந்த சந்ததிக்கு அல்லாஹ் சோறு போடுவான், போட்டுக்கிட்டு இருக்கான்.
ஜி ஜி ஜி
तब कैसा समझे रहेंगे ला इलाहा इल्लल्लाह?
அல்லாஹ் ஜி ஜி ஜி
अपने का बड़ाई नहीं बोले सरकार, अल्लाह को दिखाए लोगों के आगे।
ஜி ஜி ஜி
फिर हमें ला इलाहा इल्लल्लाह खुद जानते थे, इसलिए अल्लाह उनका एक एहतराम किया।
ஜி ஜி ஜி
उनके उनके पर्दे के बाद बच्चों को खिलाता अल्लाह, उनके औलाद को खिलाता।
தன்னை எஜமான் சொன்னாங்க, தன் வாழ்நாள் முழுவதும் தன்னை மறைத்து அல்லாஹ்வை காட்டினார்கள். இப்பொழுது அல்லாஹ் தாலா என்ன செய்தான், அவர்களையும் வெளியில மக்களுக்கு மத்தியில காமிச்சு காட்டிட்டு இருக்கு.
நான் இல்லை நான் இல்லைன்னு படிச்சார்ல, அந்த மாதிரி எஜமா வாழ்ந்தாங்க.
ஜி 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 அந்த மாதிரி அவங்க தான் இல்லை அல்லாஹ் தான் தன்னை மறைத்த ஹக்கை காட்டினார்.
தன்னை மறைத்தார்கள்.
அதனால தான் அல்லாஹ்
இருந்தாங்களே மக்களுக்கு மத்தியில் இருந்தாங்களே, இருந்துட்டு எப்படி தன்னை மறைச்சாங்க,
ஜி ஜி ஜி
அது எப்படி மறைச்சாங்க டீட்டெயில் இதெல்லாம் சொல்லிட்டே போங்க.
அதே மாதிரி நாயகம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு நாள் என்ன செஞ்சாங்கன்னா, மக்களுக்கு மத்தியில மகா மகனார் பேசி முடிச்சோன்னே அவங்க எழுந்திரிச்சு பேசினாங்க. பேசும்போது சொன்னாங்க, நேற்று இரவு நான் நோன்பு வைக்கிறதுக்காண்டி தஹஜ்ஜத் நேரத்தில் எந்திரிச்சேன், பால் வச்சுருந்தேன், பாலை குடிச்சிட்டு நோன்பு வைக்கலான்னு எந்திரிச்சேன். ஆனால் இப்போ அந்த பாலை பூனை தட்டி விட்டுருச்சு அப்படின்னு தான் சொன்னாங்க. சொன்னோன்னே அங்கே சபையில் உட்கார்ந்து ஆயிரக்கணக்கான மக்கள், அவங்களுடைய சபையில் குறைஞ்சது தொண்ணூறாயிரம் பேர் உட்காந்து பார்த்து எல்லாம் சட்டையை கிழிச்சிக்கிட்டு அழுகுறாங்க, கதறாங்க நான் கடந்து. உடனே அவங்க மகனார் எந்திரிச்சு சொன்னாங்க, எஜமான்ட்டா, எஜமானே மூணு மணி நேரம் நான் பேசுறேன் உங்களுக்கு, இந்த மக்களுக்கு மத்தியில் ம் இவ்வளோ பற்றி பேசுனேன் நான்.
ஃபசாஹத் பலாகத்தா பேசுறாங்க அரபி.
ஆனால் ஒருத்தவங்க ஒரு மரமாக மட்டையாக மண்ணாக கல்லாக தான் உட்காந்துருந்தாங்க. நான் பூனை பாலை தட்டி விட்டுச்சுன்னு சொல்றதுக்கு போய் இப்படி இருக்கிற சட்டையை கிழிச்சிக்கிட்டு அழுகுறாங்களே கதறாங்களேன்னு சொன்னாங்க. எஜமா சொன்னாங்கன்னா, நான் அக்கா காமிச்சு பேசுறேன், என்னை மறைத்து அவனை காட்டி பேசுகிறேன் என்று எஜமா சொல்லி காட்டினான். இப்போ அருமையான அப்போ வலிமா ஜி ஜி சரி இந்த அல்லாஹ் ஜி ஜி சரி
தான் பேசும்போது யாருக்கும் எந்த ஷூரும் இல்லாத உட்கார்ந்து கிடந்தாங்க. எந்த ரியாக்ஷனும் தெரியல மக்களுக்கு மத்தியில.
ஜி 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 ஜி
அவ்வளவு ஃபசாஹத் பலாகத்தா பேசுறாங்க அரபியில.
ஜி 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 அல்லாஹ்
எஜமா அந்த மாதிரி பயான் செய்யல, வெறும் வீட்டுல நடந்த ஒரு சம்பவத்தை எடுத்து சொன்னதோட எல்லாம் அறுத்துப்பட்டு ஆடு மாதிரி துடிக்கிறாங்க.
ஜி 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 ம் ம் அல்லாஹ் அல்லாஹ் இப்படி ஒவ்வொரு வலிமார்கள், எல்லா வலிமார்களும் என்ன செஞ்சாங்கன்னா அல்லாஹ்
கை அதான் அவங்க மகன் கேட்கிறாரு, என் பையன் இவ்வளவு அழகா பேசுறேன், இவ்வளவு நேரம் பேசுறேன், ஒண்ணும் இல்லை, நீங்க ஒரு செய்தியை சொன்னீங்க, வீட்டுல நடந்த சம்பவத்துக்கு அது இந்த மாதிரி துடிக்கிறாங்களே, ஆஹ் என்னன்னு
அப்படி ஒவ்வொரு வலிமார்கள் எல்லாம் எந்த ஒரு வலிமார் இருந்தா சரி, ஆண் வலிமார்கள் இருக்கட்டும் பெண் வலிமார்கள் இருக்கட்டும், எல்லாருமே என்ன செஞ்சாங்கன்னா தன்னை மறைத்து அல்லாஹ் காமிச்சாங்க. ஹபீபா அதவியா ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் என்ன செய்யறாங்கன்னாக்கா, ஒருத்தனுடைய மாலிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இமாமுடைய வீட்டில் என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க. ஒரு பணிப்பெண்ணா இருக்கக்கூடிய இடத்துல ஒரு நாள் அந்த இமாம் எந்திரிச்சு காலையில் எந்திரிச்சு பார்க்குறாங்க. எந்திரிச்சு பார்க்கக்கூடிய இடத்துல அவங்க வீட்டில் அழுகிற சத்தம் கேட்குது. வெளியில ஏதோ சண்டையோ சச்சரவோ நினச்சிட்டு வெளியே பார்க்குறாங்க, வெளியில இல்லை, தான் வீட்டில் தான் ச- சண்டை வருது. உடனே மாடிக்கு ஏறி பார்க்குறாங்க. மாடியில் அந்த ஹபீபா அதவியா ரஹமத்துல்லா அலைஹி என்ன செய்யறாங்கன்னா, அவங்க தொழுதுட்டு முசல்லால உட்காந்து அல்லாட்ட துவா கேட்டுருக்காரு, யா அல்லாஹ் நீ என் மீது வைத்திருக்கும் பிரியத்தின் காரணத்தினால் என் பாவத்தை மன்னித்து விடு அப்படின்னு சொன்னோன்னே அப்போ இமாம் சொல்லி என்ன செய்யறாங்க, திருத்தி கொடுக்குறாங்க. உண்மை அப்படி சொல்லாத, யாரெல்லாம் நான் உன் மேல வச்சிருக்கேன், நான் உன்னை தொழுவுறேன், நான் உனக்கு இபாதத் செய்கிறேன், நான் தான் உனக்காண்டி எல்லாமே செய்கிறேன் அப்படின்னு நான் வச்சிருக்க அந்த பிரியத்தின் காரணத்தினால் என்னை மன்னித்து விடு அப்படின்னு கேளுங்கன்னு சொன்னால திருப்பி ஹபீபா அதவியா ராம்தலா என்ன செய்றாங்க, யாரெல்லாம் நீ என் மீது வைத்திருக்கும் பிரியத்தின் காரணத்தினால் என் பாவத்தை மன்னித்து விடு. ஒரு தடவை ஆச்சு, ரெண்டு தடவை, மூணாவது தடவை அந்த இமாம் என்ன செஞ்சாங்க, கோபம் பட்டான். நான் மிகப்பெரிய ஒரு ஆலிம், மிகப்பெரிய ஒரு அறிஞர், இமாமு, நான் திருத்தி கொடுக்குறேன், நான் திருத்தி கொடுத்தா நீங்க இப்படி சொல்றீங்களேன்னு சொல்லும்போது ஹபீபா அதே ரஹமத்துல்லா சொன்னாங்க, எல்லோரும் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் என்னை விழிக்க வைத்து, என்னை ஒழு செய்ய வைத்து, என்னை தஹஜ்ஜுத் தொழ வைத்து, அவனோட முனாஜாத்தை செய்ய வைத்துக் கொண்டிருக்கின்றானே, அந்த அல்லாஹ் என் மீது பிரியமா இருக்கிறானா இல்லை நான் அவன் மீது பிரியமா இருக்கிறேன்? அப்போ அருமையானவர்களே, அப்படி இல்லை, தன்னை தான் செய்யவில்லை, நான் இல்லை என்பது என்ன செய்தார், மறைத்தவர். நான் இல்லை, எல்லாம் அவன் தான் என்ன செய்ய வைக்கிறான், அவன் தான் என்ன தொழு வைக்கிறான், அவன் தான் என்ன ஒழு வைக்க செய்கிறான். எஜமா ஹைஜி நாங்க சொல்லுவாங்க, ஒரு மனுஷன் ஹவுஸில் உட்காந்து ஒழு செய்யறான், முரீதுக்கும் முரீது அல்லாததுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கா? முரீது அல்லாவன் நாங்க ஒழு செய்யறேன்னு செய்யறான், முரீது வந்து நான் செய்யல அல்லாஹ் செய்ய வைக்கிறான். இதான் இப்படி எஜமா ஃபைஜி நாங்க நமக்கு அழகா சொல்லி தராங்க. அந்த இல்மை தான் என்ன செஞ்சாங்கன்னா ஒவ்வொரு ஷேக்குமாக எஜமா காதருடைய நாங்க இந்த உலகத்துக்கு என்ன செஞ்சாங்க, கொண்டு வந்து கொடுத்தாங்க. நம்ம சொல்லியிருக்கலாம் சிறப்போம்.
நான் செஞ்சேன்டா சொர்க்கம் அது ஒருத்தர் சொல்லுவாரு.
Ji sir, Ji ji sir,
அல்லாஹ் என்ன தொழுக வச்சான், தொழ வச்சான்னு சொன்னா விலாயத்தோட சொர்க்கம் கவனிச்சுக்கீங்க, கவனிச்சுக்கீங்க.
Ji ji sir, விலாத்து அல்லாஹ் அல்லாஹ் ஜி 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 சார். அதனால எஜமா வந்து எல்லாம் செஞ்சாங்க, அல்லாஹ் தான்.
நான் தொழுதேன்னு தொழுதா சொர்க்கம் கொடுத்துருவான் இன்ஷா அல்லாஹ்.
ஜி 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 ஜி. அதனால நம்ம வந்து நம்ம நான் இல்லை, அல்லாஹ் தான் நமக்கு எல்லாம் செய்யறான், அல்லாஹ் தான் நமக்கு எல்லா தேவையும் பூர்த்தி செய்கிறான், எல்லா உதவியும் செய்கிறான். நம்ம அல்லாஹ்வை முன்னிலைப்படுத்தி தான் வாழணுங்கிறது எஜமா ஃபைஜினான்னு நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி என்ன சொன்னாங்க, நானூற்றி ஒன்பது வருஷமா என்ன செய்யறாங்க, இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய சந்ததிகளுக்கு அல்லாஹ் ரிஸ்க் கொடுத்துக்கிட்டு இருக்கான்னு சொன்னாங்க. சந்ததிக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், ரிஸ்க் கொடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி எஜமான் சொல்லி காமிச்சாங்க. அப்போ எஜமான் எந்த அளவுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் வாங்கியிருப்பார்கள், எந்த அளவுக்கு அதுல இதாக அவங்க தான் இருந்திருப்பாங்க. அதனால அல்லாஹ் என்ன செஞ்சாங்க கொடுங்க, ஹயாத்தி ஹைருல்லக்கும் மமாத்தி ஹைருல்லக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், என் ஹயாத்தும் உங்களுக்கு ஹைர் தான், என்னுடைய மவுத்து பிறகு உங்களுக்கு ஹைர் தான் சொன்னாங்க. ஹயாத்துல எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு என்ன செய்தார்கள், எல்லா தேவையும் பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு நடந்தாங்களோ, மறைவுக்கு பிறகும் உங்களுக்கு நடந்துச்சு. ஹதீஸ்ல வருது, ஒரு சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பார்ல போய் என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ் பசிக்குதுன்னு சொன்னாங்க. சொன்னவங்க அந்த பசி மயக்கத்துல அப்படியே தர்பார் வாசல்லையே தூங்கி உறங்கிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல வந்து என்ன ரொட்டி கொடுத்தாங்க. அந்த ரொட்டியை கடித்தேன், முழித்து பார்க்கிறேன், கடித்த ரொட்டி வாயில் இருக்கிறது, கையிலே ரொட்டி இருக்கிறது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தி ஹயாத்தான் ஹைர் தான், மமாத்து. அதே போல எஜமா வந்து அவங்க காலத்துல இருந்தவங்களுக்கு எல்லாம் ஹைர் தான். நானூத்தி நாலு சீடர்களோட வந்தாங்களே, மலையிலையும் கல்லுலையும் எல்லாம் பாறையிலும் நடந்து வந்தாங்க. இன்னைக்கு ஒருத்தர் எப்படி தவா செய்யறாங்கனாக்கா எல்லாமே இருக்கு. ஏசி கார்ல போறாங்க, ஏசி கார்ல வராங்க, ஏசி ரூம்ல இருக்க சொல்றேன், எல்லாமே சொல்லலாம். ஆனால் அவர்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு மக்களுக்கு மத்தியிலே தீன் முஸ்லீமே இல்லாத ஒரு இடத்துல போய் என்ன செஞ்சாங்க, எல்லாமே செஞ்சாங்க இல்லையா? அப்ப அல்லாஹ் அவங்க செஞ்சாங்க. அதே மாதிரி தென்காசிங்கிற ஊருக்கு வரக்கூடிய நேரத்துல சரித்திரத்துல எழுதுறாங்க, காசி காசி யாத்திரைங்கிறாங்களே, இந்துக்கள் காசி யாத்திரை போவாங்க. தமிழ்நாட்டுடைய காசி தான் தென்காசி, அதான் தென்காசிங்கிறது காசி. அப்படி அந்த தென்காசிக்கு வந்து இருக்கக்கூடிய நேரத்துல என்ன செய்யறாங்கன்னா கடுமையான பஞ்சம். அந்த எஜமானுடைய நாகூர் எஜமானுடைய அந்த கிதாபுலேயே என்ன செய்யறாங்கன்னா எழுதுறாங்க. அவருடைய சீடர்கள் என்ன செய்யறாங்க, அவங்க உயிர் எழுதுறாங்க. அந்த எழுதுறதை அது கிதாபுல பதிவு செய்யறாங்க. அப்படி ரொம்ப கடுமையான மக்கள் பஞ்சத்தில் கூட இப்போ நானூத்தி நான்கு பேர்களுக்கு உணவு தேவை. அதுல ஒருத்தர் என்ன செய்யறாரு, ஒரு மீது அந்த ரோட்டில் வரக்கூடிய ஒரு மாட்டை என்ன செய்யறாருனாக்கா அறுத்துறாரு. அறுத்து என்ன செய்யறாங்கனாக்கா உயிர் மார்க்கத்தில் அனுமதி இருக்குல்லவா, உயிர் போகக்கூடிய கட்டத்திலே செய்ய சாப்பிடலாம், எல்லாமே பசியால் இருக்காங்க. சாப்பிட்டோன்னே என்ன செய்யறாருனாக்கா அந்த மாட்டுக்கு சொந்தக்காரர் என்ன செய்யறாருனாக்கா அங்கே வந்துடுறாரு. அது எஜமாட்ட சொல்றாரு, உங்க உயிர் மகான்னு சொல்றீங்க, உங்களுடைய மாட்டை என்ன செஞ்சுட்டாங்க, அறுத்து சாப்பிட்டாங்க. சரி இப்போ என்னப்பா செய்யணும்னு கேட்டான். எஜமா கேட்டான், என்ன செய்யணும்னு கேட்டான். எனக்கு அந்த மாடு வேணும். அதுக்குள்ளது என்ன என்ன செய்யறேன் கொடுக்குறேன்னு சொன்னா கேட்கல, எனக்கு மாடு தான் வேணும், மாடு தானே வேணும். உடனே எலும்பெல்லாம் கூட்டி வச்சு என்ன செஞ்சாங்களாம், அது செஞ்சாங்க. அது துவா செஞ்சா உடனே மாடு அப்படி எழுந்து வந்துச்சு. அவர் கராமத்தை இங்கே என்ன செய்தார்கள், வெளியே காட்டினார்கள் என்பதை சொல்லுவார். அப்போ எஜமானு ஹயாத்துல என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கு தேவை, மக்களுக்கு தேவையானது அந்தந்த நேரத்துக்கு என்ன தேவை எல்லாத்தையும் அவங்க செய்ய செஞ்சாங்க. அதே ஒரு மறைவுக்கு பிறகு எவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்க தர்பாரில் பார்த்தீங்கன்னா நிற்கிறாங்களே, என்னென்ன தேவையோ அந்த தேவையோட பூர்த்தி செய்வாங்க. இன்னைக்கு நான் பாருங்க, வருஷம் வருஷம் நான் வரக்கூடிய பஸ்ஸில் தான் வருவேன். இன்னைக்கு பாருங்க மழையா இருக்கு, எப்படி பஸ்ஸில் போகிறதுன்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன்னு அஞ்சமா நல்லா காரில் அழைச்சிட்டு வராங்க. காரை விட்டு இறங்கினோடனே ஒரே மழையா இருக்கு, இப்போ மலையில போன தொப்பு தொப்பா நனைஞ்சிருமே நினச்சிக்கிட்டே இருக்கேன். ஒரு தர்பா ஒரு இடத்துல என்ன செய்யறாங்க, ஜமாலியா ராத்திரி நடந்துகிட்டு இருக்கு. பார்த்தா சைடில் உள்ளே போயிட்டேன். உள்ளே போய் உட்காந்து மழை நிற்கிற வரைக்கும் அந்த ஜ- ராத்திரி உட்காந்து கலந்துக்கிட்டு மழை நின்றுச்சு. நல்ல இதுமா இருந்துச்சு. சட்டு ஒரு சட்டு கூட மழை நிலையாம இருந்துச்சு. எஜமா எப்படி அழைச்சிட்டு வராங்க பாருங்க, எப்படி எஜமா நம்முடைய தேவையை பூ- பூர்த்தி செய்யறாங்க பாருங்க. இப்போ அருமையானவர்களே, அப்போ அவங்க ஹயாத்துலையும் என்ன செஞ்சாங்க, அவருடைய கராமத்தை காட்டினார்கள். மமாத்திலையும் என்ன செய்ய நமக்கு அவங்களுடைய கராமத்தை என்ன செய்து காட்டிக்கொண்டே இருக்கிறார். இப்போ நானூத்தி நாலு தோளோட சீ- சீடரோட வந்தாங்க. என்ன செஞ்சாங்க, என்ன இருந்துச்சு அவங்ககிட்ட, என்ன சொத்து சுகம், கையில பணம் இருந்துச்சு, என்ன இருந்துச்சு? அப்போ அவங்கள்ட்ட இருந்தது ஒரே ரிஃபத்துங்கிற ஒரே ஒரு அந்த ஓடு தான், திருவோடும்பாங்களே, அந்த புனிதமான திருவோடு. எப்பெல்லாம் தேவைப்படுது, எப்பெல்லாம் உணவு தேவைப்படுவது அப்பெல்லாம் என்ன செய்வாங்களாம், துணி இப்போ மூடி இருந்துச்சு, லா இலாஹ இல்லா, கையை உள்ள விடுவாங்களாம், உணவு வந்துக்கிட்டே இருக்கு.
ஷாலு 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 போட்டு முடியும் எடுத்து வந்துருக்கு.
நானும் எடுக்க எடுக்க வந்துட்டு இருக்காங்க. அல்லாஹ் அக்பர். இப்படிப்பட்ட எஜமானுடைய அல்லா தலா பாருங்க, எல்லா எஜமான் எந்த அளவுக்கு அல்லாஹ் தலா அவங்களுடைய கராமத்தை வெளியாக்குனா எவ்வளோ எந்த அளவுக்கு மக்கள் தன்னை செஞ்சாங்க, அவங்கள அவங்க அவர்கள் மூலியமாக அல்லாஹ் தேவையை பூர்த்தி செய்து கொண்டிருந்தான்னு பார்க்கணும். அதே போல எத்தனை விஷயம், ஒன்று ரெண்டு இல்லை, அவங்க வாழ்க்கையில் பூரா கரம் அடுத்தவர்களுக்காண்டியே வாழ்ந்துச்சுன்னா.
கண்டிப்பாக
ஒரு பர்மா பர்மா வியாபாரியோட வீட்டுக்கு போனாங்க, விருந்து கூப்பிட்டா ரொம்ப விரும்பி கூப்பிட்டாராம். சரின்னு சொல்லி வீட்டுக்கு போனாங்க. போகக்கூடிய நேரத்துல போய் நல்லா விருந்துலாம் சா சாப்பிட்டுட்டு என்ன செஞ்சாங்கன்னா, வெளியே வரும்போது ஒரு உயர்தரமான தலாவணி இருக்கு. ஒரு தலாவணி ரெண்டு தலாவணி வச்சிருந்தான், உயர்தரமான ரெண்டு தலாவணி வச்சிருந்தான், ரொம்ப காஸ்ட்லியான தலாவணி. அந்த ரெண்டு தலாவணி கையில் எடுத்துட்டு வந்தாங்க. உடனே ஒரு பர்மா அந்த வியாபாரி மனசுக்குள்ள நினைச்சாராம், ரொம்ப காஸ்ட்லியான தலாவணி, இவங்க என்னைக்கு தலாவணி வச்சு படுத்திருக்காங்க, தலாவணி பிடிச்சி படுத்ததில்லை, சரி எடுத்துட்டு தான் போறாங்க போறாங்க, ஒரு தலாவணி வச்சு எடுத்து போலாம்ல, ரெண்டு தலாவணி எடுத்துட்டு போறாங்களேன்னு சொல்லி நினைச்சாரு பாருங்க. நினைச்ச அடுத்த நிமிஷம் என்ன செஞ்சாங்கன்னா, எஜமான் ஒரு தலாவணி வீட்டுக்குள்ள இருந்தாங்களா, இன்னொரு தலாவணி வந்து வெளியே தூக்கிட்டாங்க. எரிஞ்சவனே கொஞ்சம் எஜமா போயிட்டாங்க. போனோடனே அந்த வறுமை வியாபாரியுடைய தொழில் என்ன செய்யறாரு, வேலைக்காரர் ஒடியாறாரு. ஒடியார் என்ன செய்ய, எஜமானே நம்முடைய லட்சக்கணக்கான செய்து சரக்கு போன கப்பல்ல ரெண்டு கப்பல்ல என்ன ஆச்சுனாக்கா, ஒரு கப்பல் தப்பிச்சிருச்சு, ஒரு கப்பல் என்ன ஆஞ்சிருச்சு, தண்ணியில மூழ்கிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ரெண்டு கப்பல் என்னாச்சு, திடீர்னு என்னன்னு தெரியல, அவருக்கு அடிச்ச புயல்ல ஓட்ட வந்துருச்சு. ரெண்டு கப்பல் என்னாச்சுனாக்கா, ஒரு கப்பல் இதாயிருச்சு, இன்னொரு கப்பல் இங்கேயும் வந்து வந்து ஒரு தலைவாணி வந்து நினைச்சு அந்த ஓட்டையை அடைச்சிக்கிச்சு, இப்படி கப்பல் காப்பாற்றப்பட்டுச்சு. அப்ப எஜமா தலைவாணியை தூக்கிட்டு போனது தனக்காண்டி தூக்கி போல, அவர்களுக்கு அவருங்க அவருக்குடைய தேவையை பூர்த்தி செய்து அவருக்காண்டி தான் தான் செஞ்சாங்க. எஜமா என்ன செஞ்சாங்க, கொண்டு போனாங்க. அப்பதான் அவர் நினைச்சு பார்த்தா, ஆஹா ரெண்டு தலாவணி தூக்கிட்டு போறாங்களே நினைச்சோமே, ரெண்டு தலாவணி தூக்கி போயிருந்து ரெண்டு சரக்கு சரக்கு கப்பல் காப்பாற்றப்பட்டிருக்கு. ஆக அருமையானவருடைய அப்ப எஜமான் என்ன செஞ்சா, எஜமான் அல்லாதெல்லாம் அவங்க மூலியமாக மக்களுக்கு பலவிதமான தேவைகள் பையனை சொல்லி காட்டுவாங்க. ஒரே ஒரு வெத்தலை தான், ஒரே ஒரு வெத்தலையை மென்று கொடுத்தாங்க. அந்த மெத்து எந்த அளவுக்கு ஒரு அல்லாஹ் பவருக்குள் ஒரு சக்தியை வச்சிருக்கும். எஜமான் செஞ்சாங்கன்னா, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு பள்ளியாசல்ல உட்காந்துருக்கக்கூடிய இடத்துல நூறு தீன்கிறவங்க என்ன செய்யறாங்க, எனக்கு குழந்தை இல்லைன்னு சொன்னாங்க. சொன்னதுக்கு எஜமான் வெத்தலையை மென்று கொடுத்தார்கள். அப்ப மென்று கொடுத்த வெத்தலைக்கு ஒரு பவர் இருக்கிற பவர் இருக்கிறது என்றால் அவருடைய ஒவ்வொரு அசைவுக்கும் எவ்வளவு பெரிய பவர் இருக்குங்கிறது எஜமான் ஃபைஜி நாயன் நமக்கு சொல்லி காட்டாங்க. ஒரு தடவை முஸ்தாகிஷா சொல்லி காமிச்சாங்க, எஜமானுக்கு நான் ஒழு செய்யறது தண்ணி ஊற்றிட்டு இருக்கேன், அப்படியே வெடி வெடிக்குது, அந்த சந்தன கூடு பொண்ணத்துல வெடி வெடிக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு வெடி வெடிக்க போனேன்னு மனசுல நான் நினைச்சேன், தண்ணி ஊற்றிட்டே நினைச்சேன், இப்படி காசை போட்டு கரியாக்குறாங்களே அப்படின்னு நான் மனசுல நினைச்சேன். எஜமா ஒழு செஞ்சு முடிஞ்சு அப்படி அண்ணாந்து பார்த்துட்டு, நான் ஒரு எஜமானுடைய அந்தஸ்துக்கு இது பத்தாதுன்னு சொன்னாங்க. அவங்களுடைய அந்தஸ்துக்கு இது பத்தாது, இதெல்லாம் இதோட நல்லா கொண்டாடணும், இதோட கொண்டாடணும் சொன்னது. அப்ப வைஜினா எந்த அளவுக்கு எஜமான கொண்டாடி இருக்கிறார்கள் என்பதையும் நாம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அதே போல் தன் வாழ்நாள் என்ன செஞ்சாங்க, அந்த அளவுக்கு எஜமா என்ன செஞ்சாங்க, தன்னுடைய கராமத்தை வெளிப்படுத்தி லா இலாஹ இல்லல்லாஹ், அது லா இலாஹ இல்லல்லாங்கிறத அவங்களுடைய என்ன ஒவ்வொரு அசைவோட அவங்க காட்டினார்கள். எனவே தான் இன்னைக்கு பார்க்கிறோம் மனாரா கழகத்தை ஒவ்வொரு மனாரக்கல்ல நாலு மனாரக்கள் அஞ்சு மனாரம் நினைக்கிறேன், அதுல நாலு மனாருக்கு கட்டி கொடுத்தவங்க இந்துக்கள் தான் கிடையாது. அச்சுதப்ப நாயக்கர் புரியுங்களா, அஞ்சு ராஜராஜ சோழனுடைய அச்சுதப்ப நாயருக்கு என்ன செஞ்சாரு, கை கால்லாம் முடமாய் கடந்தார். எத்தனையோ வைத்தியர்கள் எத்தனையோ சித்தர்கள்லாம் வந்து பார்த்தாங்க, யாராலையும் குணப்படுத்த முடியவில்லை. எஜமா நாகூர் எஜமா தான் என்ன செஞ்சார், குணப்படுத்தினார்கள். குணப்படுத்தியதற்கு காரணத்தினால் அவர் இணைஞ்சாராம் சுவர்க்க பூமின்னு சொல்லி பட்டயம் எழுதி இந்த இடத்த பூரா நாகூர் நாகூரை சுற்றியுள்ள அத்தனை பகுதிக்கும் இணைஞ்சாங்க, இது சுவர்க்க பூமின்னு சொல்லி பட்டயம் எழுதி கொடுத்தாங்க. பட்டயம் கூட நாகூர் தர்பார் வச்சிருக்காங்கன்னு சொல்லி நம்ம வரலாற்றில் படிக்கின்றோம். ஆக அருமையானவர்களே, எஜமானதை வந்தது காரணம் என்ன செய்து, எதுக்காண்டி வந்தார்?
அந்த கை மாத்தி
மாணிக்கப்பூர்ல இருந்து இங்க வந்தாங்களே, எதுக்காண்டி வந்தார்? சொத்து சேர்க்க வந்தாங்களா? இல்ல அரசாட்சி ஆள வந்தாங்களா? அரண்மனை கட்ட கட்டி வாழணும்னு நினைச்சாங்களா? எதற்காண்டி எல்லா சொந்த சுகமும் உற்றார் உறவினர் எல்லாரையும் விட்டு விட்டு வந்தார்கள், எதற்காண்டி வந்தார்கள்? லாயிலாக இல்லல்ல, இந்த லாயிலாக இல்லல்லா மக்களுக்கு மத்தியில் சொல்வதற்காண்டி தான் எஜமான் வந்தாங்க. இந்த தீனை பரப்புவதற்காண்டி தான், இஸ்லாத்தை என்ன செய்ய நிலைநிறுத்துவதற்காண்டி என்ன செய்தார்கள் வந்தார்கள். தன்னை மறைத்து அல்லாவை காட்டுவதற்காண்டி வந்தார்கள். தன்னை பெரிதுபடுத்துற தன்னை பெரிதாக காட்டுவதற்காக அல்ல, தன்னை மறைத்து அல்லாவை காட்டுவதற்காக தான் வந்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக அருமையானவர்களே, எஜமான் எந்த லாயிலாக இல்லல்லாவை இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டினார்களோ, எந்த லாயிலாக இல்ல மக்களுக்கு மத்தியில் பரத்தினார்களோ, அந்த லாயிலாக இல்லல்லாவை முழுமையாக நாம் விளங்க வேண்டும். வல்ல அல்லாஹு தாலா அந்த லாயிலாக இல்லா விளங்கி எஜமான் ஃபைஜி நான் சொன்ன மாதிரி ஊர் ஊருக்காக போகக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு எனக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிர் தாவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
சரி, இன்னும் நாலு டிவி நாலஞ்சு டிவி போடுப்பா, கொடுத்து விடுமா. அடுத்து
வபரகாத்துஹு.
இங்கே வந்து இங்கே வந்து.